சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை மாடல் ஸ்கூல், அதாவது அரசு பள்ளிகளில் தன்னம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருந்தார். அதற்காக இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் என்ன பேசியிருந்தார்னா, பிறவி பயன், பாவ புண்ணியம் போன்ற விஷயங்களை குறித்தும் திருக்குறள் அதெல்லாம் பற்றி அவர் பேசியிருந்தார்.
அதை பற்றி பேசுறது. ஆமாம் ஆமாம்,
அதற்காக அவர் கைது செய் அன்றையே உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அன்பில் பொய்யாமொழி அவர்கள்லாம் ரொம்ப சவால்லாம் விட்டார். ஆனால் அவர் ஒரு வீடியோ கூட அதுக்கு பதிலாக வெளியிட்டார். நான் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு ப்ரோக்ராம்காக வந்திருக்கேன், வந்த உடனே நேராக நானே வந்து உங்களுக்கு என்ன விளக்கமோ தரேன், எந்த ஸ்டேஷன்னு சொல்லுங்கள், அந்த ஸ்டேஷனுக்கே கூட நேராக வரேன்லாம் சொன்னார். ஆனால் இவங்க அதையெல்லாம் விட்டுட்டு அவர் ஏர்போர்ட்டில் வந்து அவரை போய் கைது செய்யறதுக்கு ஒரு இரநூறு போலீஸ், ஏடிஜிபி எல்லாருமா போய் அவரை வந்து கைது செய்துட்டு வந்தாங்க. ஏதோ ஒரு தப்பி ஓடுறவர் மாதிரி இவங்க போய் அவரை கைது செய்துட்டு வந்திருக்காங்க. இப்போ கைது செய்து விசாரணை அப்படிங்கிற பேரில் ஒரு மேலே ஒரு மூன்று பிரிவுகளை வழக்கையும் பதிவு செய்து பதினைந்து நாள் ரிமாண்டில் அவரை வைத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில் இன்னொரு விஷயமும் இப்போ தமிழகத்தில் பரபரப்பாக இதை ஒட்டி மக்கள் எல்லாம் கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் இருக்கக்கூடிய ஒரு செட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காலேஜ், அன்னை வேளாங்கண்ணி பாலிடெக்னிக் கல்லூரி. அந்த கல்லூரியில் வந்து அந்த ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் அங்கே இருக்க மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஆசிரியர்களை கம்பல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மேரி சிலையை ஊர்வலமாக அந்த காலேஜை சுற்றி எடுத்து வர்றதற்கு செய்திருக்கிறார்கள் அந்த நிர்வாகம். அப்போ எல்லாரும் இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து மதம் சார்ந்த நிகழ்வுகள், ஆன்மீக நிகழ்வுகள் இதெல்லாம் எதுவுமே வந்து பள்ளிகளில் கல்லூரிகளில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ தான் நீங்கள் அறிவுறுத்துனீங்க. இவ்வளோ வேகமாக அங்கே பொங்கி எல்லாம் பேசுனீங்களே, அப்போ இதுக்கு ஏன் இன்னும் யாரும் பொங்கலை? இதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாரா க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அப்படிங்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் வைக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆர் காந்தி அப்படிங்கக்கூடிய அமைச்சர் அவர் ஒரு பள்ளியில் போய் பேசும் பொழுது அவர் இதே விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது பாவம் செய்தவர்களுக்கு தான் வந்து மகன்கள் பிறப்பார்கள், புண்ணியம் செய்தவர்களுக்கு மகள்கள் தான் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அவர் இப்படி பேசினதால ஆண்களுடைய மனதெல்லாம் புண்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனடியாக இவர் நேராக அங்கே போய் இப்போ நடவடிக்கை எடுப்பாரா? ஏற்கனவே வந்து மகாவிஷ்ணு விஷயத்துக்கு வரும்போது ஏன் இடத்துல வந்து ஒருத்தர் இப்படி பேசிட்டார் அதனால நான் விட மாட்டேன் அப்படின்னாரு. இப்போ அதுவும் அவரிடம் தானே, ஏன் இடத்துல இப்போ இந்த இப்படி ஒருத்தர் பேசிட்டாருன்னு இவர் மேலேயும் இப்போ கைது செய்வார்களா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் மக்கள் வைத்திருக்கிறார்கள்.
நான் ஒரு வேலை செய்ய போகிறேன். என்னோட வேண்டுகோள், தமிழகத்தில் உள்ள எல்லாரும் இந்த வேலையை செய்யணும். ஆன்லைனில் நான் ரெண்டு கம்ப்ளைண்ட்டு கொடுக்க போகிறேன். முதல் கம்ப்ளைண்ட்டு காந்தி மேலே கொடுக்க போகிறேன். பாவம் செய்தவனுக்கு தான் பசங்க பிறப்பாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள்லாம் பாவிகளா, இப்படி சொன்னவர் என் மனதை புண்படுத்தி விட்டார்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். ரெண்டாவது கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக ஜோய் அருண் ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. இந்த ஜோய் அருண் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு சிலபஸ் ஃப்ரேமிங் கமிட்டியில நான் இருக்கக்கூடிய காலத்துல ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் வரை இருக்கக்கூடிய பாடங்கள்ல மிஷனரி ஐடியாக்களை நான் பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் புகுத்தினேன் சொல்லியிருக்கார். ஸோ அந்த ரெண்டாவது இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், ரெண்டு செப்பரேட் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்க போறேன். எனக்குள்ள வேண்டுகோள், ஸ்ரீ டிவியை பார்க்கக்கூடிய எல்லாரும் ஒன்றில் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். முதல்ல இந்த வேலையை இந்த நாட்டில் உள்ள இந்துக்கள் செய்ய வேண்டும். இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் ஏதோ பிறவி எல்லாம் சொல்லி போட்டாரு. சரி, இதே விஷயத்தை தானே திருவள்ளுவர் சொன்னார் சிவிகையை பற்றி. அதாவது பல்லக்கு, பல்லக்கில் மேலே உள்ளவனுக்கு கீழே உள்ளவனுக்குள்ள வித்தியாசம் தான் பாவத்தும் புண்ணியமும் பண்ணவனுக்கு வித்தியாசம்னு வள்ளுவர் சொன்னார். இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? இப்போ அதுக்காக வேண்டி திருக்குறளை வந்து இப்போ பள்ளிக்கூடத்துலேருந்து எடுக்கணுமா? சரி, சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தில் கவுந்தியடிகள் வந்து கோவலனை தேற்றரா, என்ன தேற்றரான்னு பார்த்தாச்சுன்னு சொன்னான்னா, இதெல்லாம் நீ முன்னாடி பண்ண க பாவத்துக்குள்ள வினையத்தான் நீ இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. மூணு அடியில் உலகத்தையே அளந்த பெருமாளை பற்றியா, அதுக்கப்புறம் ரெண்டு அவதாரம் தள்ளும்போது ஊர் ஊராக நடக்கலாம் நடந்தான் பார்த்தியா, இப்படியெல்லாம் சொல்லி தேற்றுறாங்க. சரி, இப்போ அதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ இளங்கோவடிகள் வந்து பிற்போக்குவாதி, இளங்கோவடிகள் மூட நம்பிக்கையை போதிக்கிறார், திருவள்ளுவர் மூடன் அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா? அப்படித்தானே சொல்லணும். அப்புறம் எதுக்கு திருக்குறளை வச்சிருக்க, எதுக்கு சிலப்பதிகாரத்தை வச்சிருக்க? இதுதான் தமிழ் விரோத அரசுங்கக்கூடியது. வள்ளுவமும் சிலப்பதிகாரமும் இல்லைன்னா ஏதுடா தமிழ்? வள்ளுவமும் சிலப்பதிகாரத்துக்கும் எதிரான ஒரு விஷயம்தான் நியாயம்னு ஒரு அரசு சொல்லுது அப்படின்னா, தமிழுக்கு துரோகம் செய்யக்கூடிய, தமிழை ஒழிக்கக்கூடிய ஒரு அரசு இருக்கணும்னு இந்த அரசு தான். தமிழ்நாட்டில் உள்ள உண்மையான தமிழனா இருந்தாச்சுன்னா இந்த நடவடிக்கை எடுத்ததற்காக திமுகவை காரி துப்பணும். வள்ளுவனை வச்சு சம்பாதிக்க தெரியுது செலவச்சு, அதுல ஊழல் நடந்ததுன்னு பேப்பர்ல வந்துச்சு. அப்ப திருடுறதுக்கு உனக்கு வள்ளுவம் வேணும், கொள்கைக்கு உனக்கு வள்ளுவம் வேண்டாம். எவ்வளவு அயோக்கிய பயிலுக பாருங்க. இப்ப காந்தி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? பாவம் பண்ணோம், சரி ரைட்டு, அதை உங்க அப்பா சொல்லியிருக்கணும், இவர் பிறந்ததுக்கு அவ அப்பா சொல்லியிருக்கணும். ஆனா இவரே அதை சொல்றாரு. ஏன்னா அவ அப்பா காந்தின்னு பேர் வச்சிருக்காரு, அப்ப அவர் நல்ல மனுஷனா இருந்திருக்கணும். ஏன்னா காந்தியை பத்தி திமுக காரன் சொல்லியிருக்கான் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சுஷீலா நையார்கள் துணை இருக்க, கோகில கானங்கள் குயில் இசைக்க, பவனி வருகிறாராம் காந்தி, பவனி வருகிறாராம் காந்தி. இந்த திராவிட குஞ்சுகள் அந்த காலத்துல காந்தியை பத்தி பேசினது. அப்ப அந்த காலத்துல பிறந்த இவருக்கு இந்த பேரை அப்பன் வைக்கிறாருன்னா அப்ப அப்பனுக்கும் திராவிட சிந்தனைக்கு சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம்.
அப்போ அவ அப்பா யோக்கியமா இருந்திருக்காரு. அப்ப அவ அப்பாவுக்கு இந்த ஆள் இப்படி பிறந்ததுனால இந்த பழமொழியை அப்பா இவருக்கு சொன்னாரோ என்ன எழவோ நமக்கு தெரியல, சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உம்மை வச்சு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாவனையும் வந்து நீங்க வந்து பாவம் பண்ணவன் பத்தவன் எல்லாம் பாவம் பண்ணவன் சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்போ காந்திக்கு மேல உள்ள கம்ப்ளைண்ட் ஒன்று, இது ரெண்டாவது கம்ப்ளைண்ட். மூணாவது நம்ம இதில் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இது தப்பு அப்படின்னு சொன்னால் இடையில சபரிமாலான்னு ஒன்று, அது கொஞ்சம் தாராளமான மனசுள்ள அம்மா, அது ஏதோ பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துச்சான், அதுக்கப்புறம் சபரிமலைக்கு கிளம்பி போகிறேன்னு போச்சான். அந்த பஞ்சாயத்தெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. அது அப்புறம் நான் துர்க்கட்சியாக மாறிடுச்சேன்னுச்சு. அப்புறம் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் மாற்ற போகிறேன்னுச்சு. அது ஏதோ நடக்காமல் போயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவை வச்சு ஏரல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் ப்ரோக்ராம் நடத்தியிருக்கான், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு இடத்துல ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருக்கான். அந்த அம்மாவை போய் என்னெல்லாம் சொல்லுதான், வா ஆம்பளை வாத்தியார்கள் இருக்கும்போது உங்கள் கை கூட தெரியாத மாதிரி நீங்கள் இருக்கணும், தனியாக பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் பாதுகாப்புக்கு இது ஐடியா சொல்லுது. இது சொல்லக்கூடிய ஐடியா என்ன அப்படின்னா, இதெல்லாம் தெரியாமல் இருக்கணும்னா அது வந்து ஹிஜாபு போட்டுக்கணுங்கிறத மறைமுகமாக அம்புட்டியும் சொல்லி முடிச்சிருச்சு.
ஹிஜாப்
எப்போ இது பெண் சுதந்திரத்தை கெடுக்கக்கூடிய மாதிரி இது ஊர் ஊராக பேசுது. அப்போ இந்த அம்மாவுக்கு மேலே ஏன் இதுவரை கேஸ் போடல? போட்டிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமா.
ரெண்டாவது, நான் மதம் மாறிட்டேன் அப்படின்னு அறிவித்து தாம் மதத்துக்காக எங்கள் அப்பனை மாற்ற மு முயற்சிச்சேன்னு அறிவிச்சால பள்ளிக்கூடத்தில் கூப்பிட்டு நீங்கள் ப்ரோக்ராம் நடத்தினா இது இதை பேசாமல் அது எதை பேசும்? சரி, இப்போ இதை பேச கூப்பிட்டதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அந்த ஹெட்மாஸ்டர்களையும் இப்போ மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகுது இந்த அரசாங்கம்? நடவடிக்கை எடுக்கணும்ல, ஏன் இதுவரை எடுக்கலை?
நிச்சயமாக.
அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த இஷ்யூ இப்போ திடீர்னு ரைஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? வேறு ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒருத்தன் ஒரு துளுக்கப்ப இந்த பர்தாவை போட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறேன் அப்படின்னு நடத்தினேன் அப்படி ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
அது வந்து இப்போ என்னடான்னா அங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கான். அது உடனே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இப்படி ஒரு வேலையை இங்கே காணிச்சிருக்கான். இது ஒன்று. ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னா, இதையும் கூட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ நியூஸில் இவங்களுக்கு ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயம் இது. மக்கள் இப்போ திசை திருப்பணும். இங்கேருந்து ஒரு ஆள் அமெரிக்காவுக்கு போனார், என்ன ஆனார்னு இதுவரை யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
என்னடா இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, என்ன கம்பெனி வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, இப்போ அந்த பேச்சே இல்லை. இன்றைக்கி எல்லாரும் இப்போ இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது ஒரு டைவர்ஷனரி டாக்டிஸ். ரெண்டாவது, இது விநாயகர் சதுர்த்தி நேரத்தில் வந்திருக்கு. இப்போ விநாயகர் சதுர்த்தியில் பல இடங்களில் பல இடங்கள்ல சின்ன சின்ன அடக்குமுறைகள்லாம் நடந்தது. அது நம்ம பார்த்தோம். வீக்களத்தூரில் வந்து கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி கொண்டு வந்தார்கள். அந்த ஊர் இந்துக்களுக்கு நம் ஒட்டுமொத்த சமுதாயமும் தலை வணங்க வேண்டும். விடாமல் போராடுறாங்க. வேற ஒரு ஊரில் பிள்ளையாரை வந்து தூக்கிட்டு போயிட்டானா.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் சில வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ யாருமே அதை பற்றி இப்போ பார்க்கல, எல்லாரும் இப்போ இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது, இதில் வேற பல ஆளுகள் வந்து ஸ்டாலின் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, இது எல்லாத்தையும் கூட விஜய் ஏன் வாழ்த்து சொல்லலை, அவன் கிறிஸ்தவ பையன் தானே, அவன் ஏன் உனக்கு வாழ்த்து சொல்ல போறான், அவன் ஏன் உனக்கு வாழ்த்து சொல்லணும்? அவன் அப்பன் தான் ஒரு ப்ரொக்ளைம்டு கிறிஸ்தவனா எங்கள் பொண்டாட்டியெல்லாம் மதம் மாத்தினான்னு ஓப்பனாக சொன்ன ஒரு இவாஞ்சலிஸ்ட்டு. ஸோ ஒரு இவாஞ்சலிஸ்ட் குடும்பம் அவனே ஒரு ஹிந்து பொம்பளைய கிறிஸ்தவச்சியாக கல்யாணம் மாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கா. அப்படி அந்த வாழ்த்து சொல்லுவான்னு எதிர்பார்த்தாச்சுன்னா நம்ம தானே முட்டாள்.
நிச்சயமாக.
ஸோ இப்போ இந்த மாதிரியான எந்த விஷயமும் இப்போ வந்து வரல. அதே நேரத்தில் இந்த ஒரு டைவர்ஷனரி டாக்டிஸாக அதில் கூட இப்படி ஒரு ஹிந்துக்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு. அப்போ இதில் என்ன லாபம்னா, ஒன்று டைவர்ஷனரி டாக்டிஸ், ரெண்டாவது பல கிராமங்களில் வந்து தியானத்தை பற்றி பல வாத்தியார்கள் பல ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. பல இடங்களில் சில ஒழுக்க விஷயங்களை பல கிராமங்களில் சொல்லிக் கொடுப்பாங்க. நீ அந்த மாதிரியான கிளாஸ் எந்த இடத்துலையும் செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் கூட ஒரு ஹெட்மாஸ்டரும் வாத்தியாரும் பண்ணிடக்கூடாது.
செய்ய மாட்டார்.
அதுக்கு தான் இப்போ என் கேள்வி என்னென்னா, இப்போ கருணாநிதிக்குள்ள நூற்றாண்டுக்கு போட்டியெல்லாம் வச்சேங்களே, அப்போ நீங்கள் அரசியலாக்கினீங்களே ஸ்கூலை,
ஆமா. நிச்சயமாக.
ஏன் பள்ளிக்கூடத்தில் கேள்வி கேட்டீங்களே, திராவிடம் வந்ததுனால் திராவிட கொள்கையினால் மொழி வளர்ந்தது, அது மாநிலம் வளர்ந்தது அப்படின்னு வச்சேங்களே, அப்போ இதன் அரசியல் பிரச்சாரம் இல்லையா? அப்போ நீ அரசியல் பிரச்சாரம் பண்ணலாமா ஸ்கூலில்?
இப்போ கூட அந்த ஈவேராக்காக வினாடி வினா அதுக்கு வந்து எல்லாரும் மாணவர்கள்லாம் ஏதோ அமௌண்ட் தரணும்னு சொல்லி பத்து ரூபாயோ பாஞ்சு ரூபாயோ கலெக்ட் பண்ணாங்கன்னு கூட ஒரு குற்றச்சாட்டு வந்தது.
அது விஷயம் இல்லைங்க. முன்னாடி வந்து உண்டியலில் குலுக்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தானுவ. இப்போ ஆட்சி இருக்கிறதுனால கவர்மெண்ட்டு ஸ்கூல்ஸை இல்லைன்னா அந்த பள்ளிக்கூடங்களை பயன்படுத்தி நோட்டில் பிச்சை எடுக்கிறானுங்க. இந்த திருடுறவனுக்கு பிச்சைக்காரனுக்கு எதில் வாய்ப்பு கிடைச்சாலும் அதான். ஒருத்தன் சொன்னானா, ஒரு பிச்சைக்காரனுக்கு முன்னாடி பகவான் வந்தாராம், உனக்கு என்னடா வேணும்னாராம். எனக்கு தங்கத்தில் ஒரு திருவோடு தாங்க சாமின்னானா. அவன் புத்தி அப்போ கூட மாறல. அந்த மாதிரி தான் இந்த திமுக காரன். நீங்கள் எந்த லெவலுக்கு அவனை கொண்டு போங்க, அவன் அதுலேயும் எங்கேயாவது ஒரு இடத்துல பிச்சை எடுக்கவோ திருடவோ பார்ப்பான். இது திமுக பிரச்சனை இது. அதனால் இந்த வழக்கில் இப்போ இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது எக்காரணம் கொண்டும் இந்த கேஸில் வந்து அவர் ஜெயிக்க தான் போகிறார். இது இல்லை நிற்க எந்த செக்ஷனுமே இதில் வந்து நிற்காது.
முடியாது.
அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அரசு ஊழியர் பணி செய்வதை தடுத்தாருங்கிறது ஒரு செக்ஷன் அதில். ஏங்க, அந்த பள்ளிக்கூடத்தில் பேசுகிறதுக்கு கூப்பிட்டது நீங்கள் தானே.
ஆமா.
அப்போ அவர் பள்ளிக்கூடத்தில் பேசும்போது உங்கள் பணியை அவர் எப்படி தட்டுவார்? இப்போ எனக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கேஸ் போடக்கூடிய பத்து போலீஸ்காரங்க மேலே கேஸ் வாங்குறவங்க வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த கட்சிக்குள்ள வட்ட செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் செயல்படக்கூடிய இன்ஸ்பெக்டர் எஸ்பிகளுக்கு மேலே பத்து பேருக்கு மேலே ப்ரைவேட் கேஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் பேர் உருப்படியாக இருக்கும் அந்த நாட்டில்.
இந்த நாட்டோட சட்டத்துக்கு உட்பட்டு தான் இவங்க வேலை செய்யணுமே தவிர கட்சிக்காரனுக்கு உட்பட்டு வேலை செய்யணும்னா நீங்கள் அறிவாலயத்துக்கு போங்க, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றீங்க? அவர் அழகாக சொன்னார், நீ கேஸ் போட்டிருக்கீல்ல, எந்த ஸ்டேஷன் சொல்லு, நான் டைரக்டாக ஸ்டேஷனுக்கு வரேன்னு. அப்புறம் இங்கிருந்து இவ்வளவு பெரிய படைகளெல்லாம் கொண்டு போய், ஏண்டா அப்போ இவ்வளவு பட பரிவாரத்தோட ஏர்போர்ட்ல வரக்கூடியவனை பிடிக்க போனமே, செந்தில் பாலாஜி தம்பியை ஏன்டா இதுவரை நீ பிடிக்கல?
ஆமா.
உங்கள்கிட்ட இம்புட்டு பட பரிவாரம் இருக்குல்ல, போய் அந்த ஆளை பிடிக்க வேண்டியது தானே. இந்த அபுபக்கர் சித்திக்குன்னு ஒருத்தங்க பல இந்து அமைப்பினர் கொலைக்கு அவன் தான் பின்னாடி இருக்கான். ஏன் இந்த படபரிவாரத்தை கொண்டு இன்னைக்கு வரை அவனை ஏன் பிடிக்கல? பல வருஷமாச்சு, பிடிக்க வேண்டியது தானே. இப்போ போலீஸ்காரங்களுக்கும் கொஞ்சமாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும். இந்த கட்சிக்காரன் எதை சொன்னாலும் நம்ம கேஸ் போட்டோம்னா நாளைக்கு நம்மளை எப்படி பார்ப்பாங்க புரிஞ்சுக்கணும். இராணுவ வீரர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை காவலருக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் பார்டரில், உள்நாட்டில் இவங்க தான் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். வேலையே பயிரமேயிறது தப்பு. உங்கள் போலீஸுக்குள்ள கண்ணியத்தை நீங்கள் குறைக்கிறீர்கள். காவல்துறையில் இருக்கிறவங்க இதை கேட்கக்கூடியவங்க எப்படியும் கேட்பே, நான் இதை வந்து நோட் எடுத்து தான் நோட்டு போடுவீங்களா உங்கள் ஐஎஸ்ல? உங்கள் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். முதல்ல காவல்துறைக்குள்ள கண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம யூனிஃபார்ம் போட்டிருக்கோம். நமக்கு அங்கே இருக்க வேண்டியதான் சிங்க தலையை அங்கே வச்சு கொடுத்துருக்காங்க. தயவு செய்து சொல்லுங்கள், காவல்துறை அதிகாரிகளாக நடந்து கொள்ளுங்கள், அயோக்கியர்களின் கைக்கூலிகளாக அடியாட்களாக நடந்து கொள்ளாதீர்கள்.